தினம் ஒரு டீ வச்சு கொடுக்குறியா, அது என்ன டீமா?
அது வந்து ஒரு ஸ்பெஷல் டீ.
அந்த வச்சு கொடுத்தாக்கா எனக்கு ஒன்று நல்லா இருக்குதும்மா. அதை குடிச்ச நேற்று வச்சு கொடுத்தால அதுக்கு சாப்பிட்ட உடனே எனக்கு நல்லா இருக்குது. அதனால தான் உன்னை மறுபடியும் மறுபடியும் கேட்டுன்னு இருக்கிறேன்.
உங்களுக்கு சொல்றேன் என்ன டீ.
ம்.
இது வந்து செம்பருத்தி வச்சு நம்ம வந்து ஒரு டீ வைக்க போறோம்.
ம்.
அந்த டீ எப்படி இருக்குன்றது உங்களுக்கும் நான் செஞ்சு காமிக்கிறேன்.
ஆ.
அந்த டீயை டெய்லி சாப்பிட்டா வந்து உங்களோட பிளட் ப்ரெஷர் எல்லாமே கம்மியாகும், உங்க ஸ்கின் வந்து க்ளோ ஆகும், நீங்க இன்னும் இளமையா இருக்கும். உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்றேன். எல்லாருமே எங்களை கேட்குறாங்க, நீங்க எப்படிங்க எப்படி இருக்கீங்க, இவ்வளோ எனர்ஜியா இருக்கீங்க, நீங்க எப்படி இப்படியே இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் எங்களை கேட்குறாங்க. அதுக்கு ரீசன் இந்த செம்பருத்தி தான். நீங்களும் வந்து இந்த டீயை செஞ்சு டெய்லி வீட்டில் குடிங்க. இது ரொம்ப நம்மளுக்கு காஸ்ட் செலவில்லாத ஒரு டீ. இதுல ஹெல்த் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ நீங்களும் இதை சாப்பிடுங்க. பார்க்கவே அழகா.
அழகா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் ஊத்துங்க. மாதிரி பண்ணுங்க.
செம்பருத்தி டீ ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போ.
எல்லாரும் எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. செம்பருத்தி டீ குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அம்மா, நாங்கெல்லாம் டிஃபன்லாம் முடிச்சிட்டோம். இப்போ எனர்ஜியோட செம்பருத்தி டீ சாப்பிட்றோம்.
நல்லா இருக்குதுங்க, உடம்புக்கு நல்லது. நீங்களும் சாப்பிடுங்க. இந்த பாரு, நாங்களாம் ஆளுக்கு தினம், நாங்களும் தினம் இதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ, ருசியாக உள்ளதே. நல்லா இருக்கு.